சற்று முன் ஐபிஎல் போட்டியில் விளையாடுவதற்கு ஆர்வம் காட்டாத dhoni பேரதிர்ச்சியில் CSK ரசிகர்கள். அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 5 முறை ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்த MS dhoni வரவிருக்கும் IPL 2025 சீசனில் பங்கேற்பாரா என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. வரும் சீசனில் விளையாடுவது குறித்து தோனியிடமிருந்து இன்னும் பதில் வரவில்லை என்று CSK வட்டாரம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பிளேயர்கள் தக்கவைப்பு கொள்கை தொடர்பான சமீபத்திய தகவலின்படி ஐபிஎல்லில் பங்கேற்கும் ஒவ்வொரு அணிகளும் 5 வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம். அதன்படி 4 இந்திய வீரர்களையும் ஒரு வெளிநாட்டு வீரர்களையும் அணி நிர்வாகம் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. மேலும் IPL 2024இல் MS dhoni Ruturaj Gaikwad தலைமையில் விளையாடினார். அந்த சீசன் முழுவதும் dhoni முழங்கால் காயத்தால் அவதிப்பட்ட போதிலும் விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்டிங் செய்து அசத்தினார். விக்கெட் கீப்பிங்கில் 20 ஓவர்கள் முழுமையாக dhoni நின்றாலும் பேட்டிங்கில் கடைசி 2 ஓவர்களில் மட்டுமே களமிறங்கினார். அதேபோல் வரவிருக்கும் IPL 2025 சீசனில் dhoni பங்கேற்பது குறித்து இப்போது சந்தேகம் உள்ளது. புதிய ஐபிஎல் சீசனில் CSKவின் வழிகாட்டியாக dhoni பொறுப்பேற்க வேண்டும் என்று சில தகவல்களும் தெரிவித்து வந்தது. ஆனால் உரிமையாளரின் தலைமை நிர்வாகி காசி விஸ்வநாதன் அதை மறுத்து மீண்டும் ஒரு வீரராக தனது அணிக்காக thala dhoni களமிறங்குவார் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் 2025 ஐபிஎல் போட்டிக்கான மெகா ஏலமும் தற்போது வெற்றிகரமாக நடந்து முடிந்துவிட்டது. ஒவ்வொரு அணிகளும் தங்களுக்கு தேவையான அனைத்து வீரர்களையும் தேர்வு செய்து விட்டார்கள். அதன்படி CSK முக்கிய வீரர்களை தங்கள் பக்கம் இழுத்துள்ளார்கள். குறிப்பாக 25 வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள் CSK அணிக்காக. இதில் தோனியும் அடங்குவார். இந்த சூழலில் dhoni அவர்கள் அடுத்த ஐபிஎல் போட்டியில் விளையாடுவது சந்தேகம் என கூறி வருகிறார்கள். அவருக்கு ஏற்பட்ட காயம் ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் இளம் கிரிக்கெட் வீரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் dhoni அவர்கள் CSKவில் ஆடுவதற்கான விருப்பம் இல்லை என்று அவர் கூறி வருகிறார். ஆனால் CSK நிர்வாகம் இந்த ஐபிஎல் சீசனில் நீங்கள் உறுதியாக விளையாட வேண்டும், இதுதான் உங்களின் கடைசி ஐபிஎல் போட்டியாக இருக்கும் என்று அவர்கள் வற்புறுத்தியதன் அடிப்படையில் dhoni இந்த ஐபிஎல் போட்டியில் விளையாடுவார் என்று ரசிகர்கள் நம்பி வருகின்றனர். அவருக்கு ஆர்வம் இல்லை என்றாலும் தோனியின் ஹெலிகாப்டர் சிக்ஸை பார்ப்பதற்காகவே ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் படை காத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஐபிஎல் போட்டியில் விளையாட ஆர்வம் காட்டாத dhoni பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.